ALP ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த பதிவில் பார்த்தோன்னா நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா அக்ஷய திருதியை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். அக்ஷய திருதியையானது 2024ஆம் வருடம் எப்போ வரப்போகுதுன்னா வருகின்ற மே மாதம் 10ஆம் தேதி அன்று இந்த அக்ஷய திருதியை அப்படிங்கிற ஒரு மிக விசேஷமான நாள் வந்து நமக்கு வர இருக்கின்றது. பொதுவாகவே வந்து இந்த அக்ஷய திருதியை நாள் அன்று வெறும் தங்கம் மட்டும்தான் வாங்கணும், ஸோ அதனால தான் நமக்கு வந்து தங்க நகை சேர்க்கையே உண்டாகும் அப்படிங்கிற ஒரு தகவல் நம்மிடையே எல்லார்கிட்டையுமே பரவிட்டுருக்கு. ஸோ தங்கம் மட்டும்தான் வாங்கணுன்றது இல்லை. இந்த அக்ஷய திருதியை நாள் அன்று பார்த்தோன்னா நிறைய சிறப்புகள் அப்படிங்கிறது அடங்கியிருக்கு. என்ன சிறப்புகள் அப்படின்னு முதல்ல இருந்து பார்க்கலாம். முதல்ல இந்த அக்ஷயம் அப்படின்னாவே அல்ல அல்ல குறையாம நமக்கு வர்றது தான் இந்த அக்ஷயம். ஸோ நம்ம வந்து அக்ஷய பாத்திரம் அப்படிங்கிறதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு விஷயம் எடுக்கிறோம், எடுத்துக்கிட்டே இருக்கோம், அல்ல அல்ல குறையாம இருக்கிறது தான் இந்த அக்ஷயம்னு சொல்லப்படுகின்றது. ஸோ இந்த நாள் அன்று என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா வெறும் தங்கம் வாங்குவதற்கு மட்டும் விசேஷமான நாள் இல்லை. ஸோ இந்த நாளில் தானம் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கிடைக்க வேண்டிய செல்வங்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். எதனாலனா ஒரு கதையே இருக்குது. ஸோ ரொம்ப வறுமையில் இருக்கக்கூடிய குடும்பத்தில் அந்த வீட்டில் பார்த்தோன்னா அன்று ஒரு நாள் வந்து ஒரே ஒரு நெல்லிக்கனி மட்டும்தான் இருந்திருக்கு. ஸோ அவங்கக்கிட்ட பிச்சை கேட்ட ஒரு குழந்தைக்காக அவங்கக்கிட்ட இருந்த ஒரே ஒரு நெல்லிக்கனி எடுத்து அவங்க தானம் பண்ணிட்டாங்க. ஸோ இதை பார்த்த ஆதிசங்கரர் என்ன செஞ்சாருன்னா ரொம்பவே மனமகிழ்ந்து, ஸோ அவங்களே ஏற்கனவே வறுமையில் இருக்காங்க, அந்த வறுமையிலையும் வந்து பிச்சை கேட்டவனுக்கு இல்லை என்று சொல்லாமல் ஒரே ஒரு நெல்லிக்கனை இருந்ததையே எடுத்து தானம் கொடுத்துட்டாங்களே அப்படின்னு ரொம்பவே மகிழ்ந்து மகாலட்சுமி தாயாரை நோக்கி வந்து கனகஸ்தாரா ஸ்தோத்திரத்தை வந்து பாடி மகாலட்சுமி தாயார்கிட்ட மனமுருகி வேண்டிக்கிட்டாராம். என்னன்னா, இப்பேற்பட்ட வறுமையில் இருக்கக்கூடிய இந்த குடும்பத்தில் நல்ல செல்வ மழை பொழியணும், நல்ல ஒரு செல்வத்தை கொடு, இவங்களுடைய வறுமையை நோக்கி நல்ல ஒரு செல்வத்தை கொடு. ஸோ இப்பேற்பட்ட வறுமையில் இருக்க குடும்பத்தை வறுமையிலிருந்து விடுபட்டு நீங்கள் ஒரு செல்வத்தை இந்த குடும்பத்துக்கு அருள்பாலிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆதிசங்கரர் வந்து மகாலட்சுமி தாயார்கிட்ட வேண்டிக்கிட்டாரு. அவர் வேண்டிக்கிட்டதும் என்ன நடந்துச்சுன்னா, அதாவது நெல்லிக்கனிகள் வந்து தங்க மலையா வந்து வானத்துல இருந்து பொழிஞ்சதாம். ஸோ அந்த குடும்பத்துடைய வறுமையும் அதனோட தீர்ந்து போச்சு. ஸோ இந்த காரணத்தினால் மட்டும்தான் வந்து அக்ஷய திருதி நாளன்று தானம் செய்ய வேண்டும். தானம் செஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கைக்குமே சரி, உங்களுடைய நலனுக்காகவும் தான் சொல்லப்படுறது இந்த கதையானது. ஸோ நல்ல சிறப்பான ஒரு செல்வம் அப்படிங்கிறது நிலைச்சு இருக்கும். நிலையான செல்வம் கிடைக்கணும்னா அக்ஷய திருதி நாள் அன்னைக்கு தானம் கொடுங்க. ஸோ அடுத்து உங்களுக்கு சந்தேகம் வந்து எழும்பும், என்ன தானம் கொடுக்கணும் அப்படிங்கிறது. ஸோ தானம் அப்படின்னு பார்த்தோன்னா நீங்கள் கோதுமை, முழு கோதுமையை தானமாக கொடுக்கலாம், அல்லது பச்சை அரிசியை தானமாக கொடுக்கலாம், பானகம் தானமாக கொடுக்கலாம், மோர் வந்து அதாவது மோர், நீர் மோர் என்று சொல்லக்கூடியது தானமாக கொடுக்கலாம். ஸோ இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் அக்ஷய திருதி நாளன்று தானமாக கொடுக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நிலையான செல்வ வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக மகாலட்சுமி தாயார் மூலம் அமைச்சு தருவாங்க. ஸோ அடுத்து இந்த அக்ஷய திருதியை நாளன்று தங்கம் வாங்க முடியாதவங்க, அதாவது தங்கம் வாங்கியே தான் ஆகணுன்ற ஒரு எண்ணங்கள் அப்படிங்கிறது மக்களிடையே வந்து ஒரு பரவி வந்துட்டுருக்கு. ஸோ அக்ஷய திருதினாவே தங்கம் வாங்கிடணும் அப்படிங்கிறது பரவிட்ட மஞ்சள் வாங்கி வைங்க அன்று. மஞ்சளும் கல்லுப்பும் வந்து இந்த அக்ஷய திருதியை நாளன்று காலையில் எந்திரிச்சு முதல் வேலையாக வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. பூஜை அறையில் வச்சு உங்களால் முடிந்த பழங்களையும் வாங்கி கொண்டு நெய்வேத்தியமாக படைச்சு மகாலட்சுமி தாயாருக்குரிய கனகதாரா ஸ்தோத்திரத்தை நீங்கள் படிக்கலாம், பாராயணம் செய்யலாம். இல்லை மொபைலில் போட்டுட்டு அதை அமைதியாக உட்காந்து அந்த வரிகளை வந்து நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி செஞ்சிங்கனாலுமே வந்து மிக சிறப்பான பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஒரு சிலர் வந்து பாயாசம் வைக்கலாமா, என்ன நைவேத்தியம் செய்யலாம், சிறப்பான நைவேத்தியம் என்ன அப்படிங்கிறத கேட்பீங்க. ஸோ அவல் பாயாசம் செய்ய முடிஞ்சவங்க தாராளமாக செய்யுங்க, அல்லது பால் பாயாசம், ரெண்டு பாயாசத்தில் ஏதாவது ஒரு பாயாசம் செஞ்சு நெய்வேத்தியமாக மகாலட்சுமி தாயார் படத்துக்கு முன்னாடி வச்சு அக்ஷய திருதியை நாளன்று நீங்கள் பூஜை வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுக்கு மிக சிறப்பான செல்வ நிலைகள் ஆகட்டும், வறுமையிலிருந்து விடுபடக்கூடிய சூழல் ஆகட்டும், இது எல்லாமே வந்து மகாலட்சுமி தாயாரோட அருளால் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த பதிவு இதோட முடிஞ்சது. மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.